அன்பிற்கினிய சொல்வேந்தர்களே, விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கம். சொல்வேந்தர் ரிசாருதீன் அவருடைய பேச்சிலே மூன்றாவது திட்ட உரை இது. மிக அருமையான ஒரு விஷயத்தை நமக்கெல்லாம் குறிப்பிட்டார். தாய்மையின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் எல்லாம் நன்கு உணரும்படியாக செய்தார். அவர் பேச்சிலே தாய் அம்மா என்பதற்கு வேறுபாடு உள்ளது என்று சொன்னார். இதை எங்கிருந்து அவர் எடுத்திருப்பார் என்று பார்த்தால், வலம்புரி ஜான் என்பவர் பேசிய ஒரு அரசியல் பேச்சிலிருந்து அவர் எடுத்திருக்க வேண்டும். அது ஒரு அரசியல் கலந்த பேச்சு. தாய் அம்மா என்பதற்கு என்ன வேறுபாடு என்று பார்த்தீர்கள் என்றால், தாய் என்பது பொதுவான சொல், அம்மா என்பது குறிப்பு சொல், அவ்வளவுதான் எனக்கு தெரிந்தது. ஆகவே எழுத்தாளர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் என்பது ஒரு பிரபலமான தப்பபிப்பிராயம். அதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்திலே நாம் அதிகம் கடமைப்பட்டவர்கள் யார் என்று கேட்டால், ஒரு திரைக்கவிஞன் கூட சொல்வான், தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டால் தாலி கூட மிஞ்சாது. ஆக இந்த உலகத்திலே நாம் அதிகம் கடமைப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தால் தாய் தான். நபிகள் நாயகம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், இந்த உலகத்திலே நாம் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டவன்? அவர்கள் சொன்னார்கள், உனது தாய் என்றார்கள். அவர் மீண்டும் கேட்டார், அடுத்தது யார் என்று கேட்டார். மீண்டும் சொன்னார்கள், உனது தாய் என்று. மூன்றாவது முறையாக அவர் கேட்கிறார், அடுத்தது யார் என்று. அப்போதும் சொன்னார்கள், உனது தாய் என்று. ஆக தாய்க்கு அத்தளவுக்கு நான்காவது முறையாகத்தான் தந்தையை சொன்னார்கள். ஆக தாய்க்கு தான் நம்முடைய வாழ்நாளையெல்லாம் நாம் நன்றி கடன் செய்தாலும் தாய்மையின் அந்த சிறப்புக்கு நாம் ஈடு செய்யவே முடியாது என்பதை மிக சிறப்பாக அவரும் உணர்த்தினார். அவருடைய பேச்சு மிக தேர்ந்த ஒரு பேச்சாளருடைய பேச்சை போல இருந்தது. அவர் நன்றாக எல்லோரையும் கவனித்து பேசினார்.
அவர் தேர்ந்த பேச்சாளர் தான்.
தேர்ந்த பேச்சாளர் நிச்சயமாக நன்றாக எல்லோரையும் கவனித்து பேசினார். சொல்ல வந்த கருத்தை உறுதியாக சொன்னார். ஒரே ஒரு சில குறைகளும் இருக்கத்தான் செய்கிறது. என்ன எந்த யாருக்கு வேண்டும், எல்லோருக்குமே குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே அவர் பேச வந்த தலைப்பு அவர் பேசிய பிறகுதான் நான் அறிந்து கொண்டேன். அவர் அந்த தலைப்பை முன்னதாக அவர் யாரிடத்திலும் சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். ஒருவேளை என்னிடத்தில் மட்டும் சொல்லவில்லையா என்னோ தெரியவில்லை. நான் தாய் என்று அந்த தலைப்பை நான் தாய் என்றே எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஆன்மீக தலைவர்களுடைய தாய்களை பற்றியெல்லாம் பேசினார். மிக சிறப்பாக இருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு அம்சம் என்னவென்றால், ஒரே இடத்திலே நின்றபடி பேசாமல் மேடையை முழுவதுமாக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். அது ஒன்றுதான் அவர் பேச்சிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மற்றபடி சிறப்பான பேச்சு. நன்றி.